போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய்வின் பேருடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் பிற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடை கணிதல் உரிந்த குரவனருள் இருந்தமை உள் நினைந்து வாழ்த்திடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்காரனோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மோன நிலையிலே உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பங்குனி திங்கள் எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை, எட்டாம் தேய்பிறை நள்ளிரவு இரண்டு மணி வரை, மூலம் விண்மீன் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை. இன்று உலக தண்ணீர் நன்னாள்.
அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி முப்பத்தி எட்டாவது திருக்குறள். ஏரினும் நன்றால் எரு ஏறுவிடுதல் கட்டவின் நீரினும் நன்று அதன் காப்பு. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திருப்பரிதின் நியமம் மூன்றாம் திருமுறை. ஆசடை வானவர் தானவரோடடியாரமன் தேத்த மாசடையாத வெந்நீரு பூசி மனைகள் பலிதேர்வார். காசடை மேகலை சோர உள்ளம் கவர்ந்தாட்கிடம்போலும் பாசடை தாமரை வைகு பொய்கை பரிதின் நியமமே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. சிட்டமாண்ட மும்மதிலும் சிலைவரை தீயம்பினால் சுட்டு மாட்டிச் சுண்ண வெந்நீர் ஆடுவதன்றியும் போய் பட்டமாண்ட சென்னி மேலோர் வாழ்மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது திருநள்ளாரே. திருஞான சம்பந்தப் பெருமான், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்கர், அருணகிரியார், பதஞ்சலி நாயனார், குங்கிலியக்கலய நாயனார், ஏகாம்பரடிகளார், ஐயடிகள் காடவர்கோன், மூர்க்க நாயனார், மருதமலையடிகள், வெள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள், அமு அனுமன், தென்சேரிமலை மாரிமுத் மாரிமுத்தடிகள் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய குருடு வடிவ மூலம் மின்மீன் முதலாம் திருமுறை. சிரம் கையினில் ஏந்தி இறந்த வரங்கொள் பரமேட்டி வரையால் அரங்கௌவரக்கண் வழி செற்ற வரங்கொள் மயிலாடுதுறையே. சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா அம்மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் அவிரோதமுந்தியார் பதினெட்டு. கல்தழி முன்னீர் கடந்தோறும் உண்மையால் இல்தழி மெய்யுணர்வு உந்தீபர ஏய்ந்தோறும் இல்லனாருந்தீவர. கைலை குருமணி அருளிய சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நயமிகு நினது கோயிலும் மடமும் நயந்து உயர் முயற்சியால் இங்கு பயன்மிகு முருகதாசர் வந்து இனிய பாமாலை சுட்டினார் அன்பால் வியன்மிகு ராமலிங்கர் நின் திரு அருளால் விளக்கம் செய்திட்டனர். அந்த செயல்முறை வளரச் சிவநெறி போற்றும் ஆட்சியர் தம்மையும் இணைத்தாய் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகும். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் பீளமேடு சித்தார்த், இலக்கியவியல் திலீப் குமார், வணிகவியல் சுமதி, ரம்யாவின் தம்பி ராகுல், மணநாள் காணும் பல்லேகவுண்டன்பாளையம் அரவிந்தராஜ் மலர்வழி இணையர், இலக்கியவியல் கிருத்திகாவின் பெற்றோர் ஈஸ்வரமூர்த்தி ஜெயா இணையர், வணிகவியல் இந்திராணியின் பெற்றோர் வெள்ளிங்கிரி மகேஸ்வரி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகவும். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்னவன்தால் ஆரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றொன்றடியரினம் வாழி சீரூர் கையிலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகவும். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று திக்கலாம் திருவாசகம் எழுபத்தைந்தாவது நிகழ்வு முதலியுண்ட பாலனை மீட்டெடுத்த அவிநாசி தளத்திலே நடைபெறுகின்றது. உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பரதேசியருடைய மாத குரு வழிபாடு உதகை ஆதீனத்தில் நடைபெறுகின்றது. மாலையிலே பேரூர் உதகை ஆதீனங்களிலே பைரவருக்கு தேய்பிறை எட்டாம் நாள் வழிபாடு நடைபெற இருக்கின்றது. வாய்ப்பானவர்கள் நேரிலும் நேரடியிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம்.
இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.